இப்போது கொஞ்ச நேரமாக பல இந்தி கூட்டணி தலைவர்கள், இஸ்லாமிய அமைப்புகள்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மத்திய அரசு இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தை வந்து திருத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இன்னும் அதை வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக எதுவும் வரல. பட் ஆனால் இது ஒரு செய்திகளில் வெளிவந்த பிறகு பல பேர் இதை விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக ஏன் இதை செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்லி கே பல கேள்விகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இந்த வக்ஃப் வாரியத்துக்கு வந்து அதிக பவர்ஸ் கொடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதாவது ஆங்கிலத்தில் ஒரு வசனம் உண்டு, once a Waqf property is always a Waqf property. அதாவது வக்ஃப் வாரியத்தின் ஒரு முறை அது வக்ஃப் வாரியத்துடைய சொத்துக்கள் என்றால் எப்போதுமே அது வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சட்ட திருத்தம் வந்து மிக விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா கடைசியாக நல்ல ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் போன ஆண்டு ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிற ஒரு சம்பவம் சிடிவியில் பேசினோம். திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை என்ற ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் வந்து பாவம் ஒரு பொண்ணுக்கு ஏதோ கல்யாணம் சொல்லிட்டு ஒரு லேண்டை வந்து அவருடைய பரம்பரை மூதாதையர் லேண்டு அதை போய் விற்கிறதுக்காக போய் பதிவு சார் பதிவாளர் அது அலுவலகத்துக்கு போனோம்னா அந்த சார் பதிவாளர் பார்த்து ஐயோ ஐயோ இது உங்கள் ப்ராப்பர்ட்டி, இது வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி ஆச்சு. அந்த ஊரில் ஒரு முஸ்லீம் கூட இல்லை, வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டியா, எங்கள் பாட்டன் இதில் சொத்து அப்படின்னு இவர் காமிக்கிறார். இல்லைங்க, ரெக்கார்டில் அப்படி தான் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா அந்த திருச்செந்துறை என்கின்ற இந்த ஊரிலே அமைந்திருக்கக்கூடிய காசி விஸ்வேஸ்வரர் கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஒரு சோழ மன்னன் கட்டிய சுதை கோயில். அதன் பிறகு பத்தாம் நூற்றாண்டிலே குந்தவை என்கின்ற சோழ பிராட்டியார் அவங்க கட்டிய கற்கோயில் அதன் பிறகு சீரமைச்சிருக்காங்க. அந்த கோயில் உட்பட பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான கோயில் லேண்டு வக்ஃப் போர்ட்டுக்கு சொந்தமானது என்று அந்த இதில் இருக்கு. இது என்னங்க ஆச்சரியமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வந்தது. என்னன்னா வக்ஃப் போர்ட்டுக்கு ஒரு வக்ஃப் வக்ஃப் ஆக்ட் ஆக்ட் ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க. அது நரசிம்மராவ் தான் பண்ணியிருக்காரு. நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிஞ்சு போன பிறகு அங்கே உள்ள ஹிந்துக்களை அடித்து துரத்தப்படுகிறார்கள். அவங்களுடைய சொத்துக்கள் முழுக்க பாகிஸ்தான் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு விட்டது. இங்கிருந்து அதே போல் சொத்துக்களை விட்டுவிட்டு பாகிஸ்தானுக்கு பல பேர் போனாங்க. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லி எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அந்த சட்டம்லாம் வரதுக்கு முன்னாடியே பல கோடிக்கணக்கான மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டிஸ் முழுக்க அந்த வக்ஃப் போர்டு எடுத்துடுச்சு. அப்போ இந்த வக்ஃப் போர்டுங்கிறது என்னது? ஏழு பேர் கொண்ட ஒரு கமிட்டி. மத்திய அரசாங்கம் மத்தியில் வந்து ஆல் இண்டியா லெவலில் ஒரு வக்ஃப் போர்டு இருக்கும். அங்கே ஏழு பேர் தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்டில் வந்து முப்பத்தி ரெண்டு வக்ஃப் போர்டு இருக்குது. அங்கே ஒவ்வொரு இடத்துல ஏழு ஏழு பேர் இருப்பாங்க. இந்த ஏழு பேர் சேர்ந்து தான் இந்த ப்ராப்பர்ட்டி வக்ஃபுக்கு சொந்தமானது அல்லது வந்து என்னங்கிறத அது முடிவு பண்ணுவாங்க அவங்க தான்.
சப்போஸ் உங்கள் லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வக்ஃப் போர்டு சொந்தமானது என்று அந்த வக்ஃப் போர்டு அந்த லேண்டை முடிவு பண்ணிட்டாங்கன்னா, கிளைம் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும், வக்ஃப் போர்டில் போய் நீங்கள் ஐயா ஐயா இது எங்கள் தாத்தா கொடுத்தது எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணணும். அவங்க முடியாது சொல்லிட்டாங்கன்னா வக்ஃப் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த கோர்ட்டுக்கு போய் நீங்கள் வந்து முறையிடணும். அவங்க தீர்ப்பு கொடுத்து சரி நீங்கள் வச்சுக்கணும்னு சொன்னால் வச்சுக்கலாமே தவிர நம்ம நாட்டை ஆளக்கூடிய இந்த கான்ஸ்டிடியூஷன் சட்டம் ஒன்றும் செய்ய முடியாது என்று நரசிம்மராவ் ஒரு சட்டம் போட்டுரு. அந்த சட்டத்தை இப்போ மாற்ற போகிறாங்க. அப்போ என்னன்னா இது எப்படி வந்ததுன்னு பாருங்க. அஸ்வினி உபாத்யாயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவர் கோர்ட்டில் கேஸ் போடுறார். என்னன்னா இந்த வக்ஃப் போர்டுக்கு மட்டும் எப்படி இப்படி ஸ்பெஷல் ரைட் நீங்கள் கொடுப்பீங்க? இப்போ இந்த நாட்டில் ஹிந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்காங்க, இல்லை மற்ற ஜெயின்ஸு, சீக்ஸு, புத்திஸ்ட்டு எத்தனையோ எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஒரு சீக்குக்கோ இல்லை கிறிஸ்துவனுக்கோ ஒரு ஹிந்துக்கோ அவங்களுக்குடைய அந்த ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் ட்ரஸ்ட்டுக்கு இல்லாத ஸ்பெஷல் ரைட் எப்படி நீங்கள் இதுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்கலாம்? It is against constitution and secular nature of this country. அப்படி ஒரு கேஸ் போட்டார். அப்போ உடனே வந்து கவர்மெண்ட் கூப்பிட்டு கேட்டது போன மோடி ஆட்சியில், இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த அமெண்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய முதல் சல்யூட் அந்த அஸ்வினி உபாத்யாயாவுக்கு நம்ம போடணும், கிராண்ட் சல்யூட். இது இதில் என்னுடைய மூலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னா, entire world belongs to Allah, உலகம் முழுக்க அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. நீங்கள் உங்கள் லேண்டு, உங்கள் தாத்தா லேண்டு, இல்லை நான் வாங்கின லேண்டு நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த வக்ஃப் போர்டு இந்த லேண்டு வந்து அல்லாஹ்வுக்கு சொந்தமானது முடிவு பண்ணியாச்சுன்னா வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. அப்படி ஒரு நம்பராராம், அதுக்கு சட்டமும் போடுவாங்களாம். ஆகவே இந்த சட்டத்தை தான் இப்போ மாற்றுவதற்கான ஒரு நாற்பது அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் எல்லா நாற்பது அமெண்ட்மெண்ட்ஸ் என்னென்னு தெரியல, ஏன்னா இப்போ தான் வரைவு நிலையில் தான் இருக்குது. கேபினெட் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கிறது, இன்னும் டிஸ்கஷனில் வரும். அதில் பார்த்தோம்னா local district magistrate can monitor the Waqf property, இது ஒரு அமெண்ட்மெண்ட்டு இருக்கிறது. அப்போ அந்த மேஜிஸ்ட்ரேட்டை மா மானிட்டர் பண்ண முடியும். அதே போல் இந்த வக்ஃப் போர்டில் வந்து எல்லா வக்ஃப் போர்ட்லேயும் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும், அது ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஒரு வக்ஃப் போர்டு கிளைம் பண்ணால் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது என்ப இருக்கக்கூடிய அந்த ஷரத்தை மாற்றி, அது forty section forty of the Waqf Board Act, அதை வந்து நல்லிஃபை பண்ணுற மாதிரி சில அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு மூவ். ஏன்னா இது வரைக்கும் வக்ஃப் போர்டுங்கிறது என்னென்னா, வக்ஃப் போர்டு தான் போலீஸு, வக்ஃப் போர்டு தான் கோர்ட்டு, வக்ஃப் போர்டு தான் ஜட்ஜு.
அந்த நிலை மாறி வக்ஃப் போர்டு இந்திய கான்ஸ்டியூஷனுக்குள்ளே உள்ள இன்னொரு லீகல் ஒரு போர்டு என்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முன்வரைவை இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறது. இது சட்டமாக நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நல்ல முயற்சி. அதனால் கேபினெட் அப்ரூவ் செய்திருக்கிறார்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிற பார்த்தா நரசிம்மராவ் காலகட்டத்தில் கூட அவர் இன்னொரு சட்டமும் ஒரு ஏற்றுனாங்க இல்லையா? இந்த ராமர் கோயில் தீர்ப்புக்கு பிறகு இந்துக்கள் யாருமே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே போக முடியாத அளவுக்கு ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தார் இல்லையா?
ஆம் ஆமாம் ஆமாம். அதாவது என்னென்னா, ராமர் கோயில் வந்து கட்டுவதற்காக அந்த முயற்சி நடந்த போது இதுக்கு மேல் வந்து எந்த கோயில் வந்து, ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் உள்ள எல்லா கோயில்களுமே வந்து அந்த காலத்து கோயில்கள், அவையெல்லாம் இடித்து தான் அதன் மீது மசூதிகள் கட்டப்பட்டன. பாரதியாரே என்ன பாடியிருக்காருன்னா, பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்று வரக்கூடிய பள்ளி என்கின்ற வார்த்தை எந்தெந்த பள்ளி வாசல்கள் மசூதிகள் கோயில்கள் இடித்து கள்ள கட்டப்பட்டனவோ அப்படிப்பட்ட அத்தனை மசூதிகளை மீண்டும் கோயிலாக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் தான் பாரதியார் பாடியிருக்கிறார். ரொம்ப சிம்பிள் உதாரணம் சொல்ல பாருங்க. சென்னைக்கு பக்கத்தில் ஏர்போர்ட் பக்கத்தில் பல்லாவரம், அந்த ஊருக்கு பழைய பேர் பல்லவபுரம். பல்லவர்களால் கட்டப்பட்ட கற்கோயில் எங்க அங்கே கோயில் எங்கே போச்சு? அதனால தான் பல்லவபுரம்னு பேர் வந்தது. இங்கே கோயில் நீங்கள் பார்க்குறீங்களா? அங்கே போனீங்கன்னா கோயில் இருக்குது, உள்ளுக்குள்ளார, வெளியில் மசூதி இருக்குது. பஞ்ச பாண்டவர்களுக்காக பல்லவ மன்னன் கட்டப்பட்ட பல்லவர் கோயில், அதனால தான் பல்லவபுரம் வந்தது. அப்போ இப்படி நாடு முழுக்க பல ஆயிரக்கணக்கான கோயில்கள் இடிக்கப்பட்டதா வந்து எல்லாம் மசூதி ஆச்சு. எல்லாத்தையும் ஏதாவது இந்துக்கள் பிடிச்சா என்ன பண்ணுறது பயந்து கொண்டு இந்த நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் வந்து ஸ்டேட்டஸ்க்கு அப்படியே மெயின்டைன் பண்ணுப்பா அப்படின்னு சட்டம் போட்டார். அதனால் நரசிம்மராவ் பண்ண ரெண்டு துரோகம் எத்தனையோ நல்லது பண்ணியிருப்பார். ஒன்று இப்படி இந்த சட்டம் போட்டது, ரெண்டாவது இந்த வக்ஃப் சட்டத்தை ஏற்றியது. ஆகவே அதை சரிப்படுத்தி சட்டத்தின் கைகளுக்குள் வக்ஃப் இயங்கட்டும் என்பது போன்ற மாறுதல்களை கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறது நம்முடைய மத்திய அரசு. அது சட்டமாக வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.
நன்றி திரு.